படியில் நின்று பயணம் பண்ணுற, ஜஸ்ட் மிஸ் ஆனா நீ பஸ்ஸு கடியில். பத்திரமா போகணுண்டா பாடசாலைக்கு, ரூட்டு மாறி நீயும் போயிடாத நூற்றி எட்டுக்கு. படியில் நின்று பயணம் பண்ணுற, ஜஸ்ட் மிஸ் ஆனா நீ பஸ்ஸு கடியில். கீப் லெஃப்ட் கீப் லெஃப்ட் போக வேணுண்டா, கிராஸ் பண்ணும்போது ரைட்டில் தான் பார்க்க வேணுண்டா. கீப் லெஃப்ட் கீப் லெஃப்ட் போக வேணுண்டா, கிராஸ் பண்ணும்போது ரைட்டில் தான் பார்க்க வேணுண்டா. சிவப்பு லைட்டை போட்டு புட்டா கொஞ்சம் நிற்கணும், பச்சை லைட்டை போட்டு புட்டா கிளம்பி போகணும். சிவப்பு லைட்டை போட்டு புட்டா கொஞ்சம் நிற்கணும், பச்சை லைட்டை போட்டு புட்டா கிளம்பி போகணும். பைக்கை ஓட்டுனா தலை கவசம் போடணும், அப்படி போடலைன்னா உனக்கு தானே ஃபைன் போடணும். படியில் நின்று பயணம் பண்ணுற, ஜஸ்ட் மிஸ் ஆனா நீ பஸ்ஸு கடியில். குடிச்சுப்புட்டு வண்டியைத்தான் ஓட்டக்கூடாது, லைசன்ஸ் இல்லாமல் பைக்கில் தான் பறக்கக்கூடாது. குடிச்சுப்புட்டு வண்டியைத்தான் ஓட்டக்கூடாது, லைசன்ஸ் இல்லாமல் பைக்கில் தான் பறக்கக்கூடாது. ஸ்மார்ட் ஃபோன் பேசிக்கிட்டே போக போறியா, கலாம் கண்ட கனவு காண உனக்கு ஆசை இல்லையா? ஸ்மார்ட் ஃபோன் பேசிக்கிட்டே போக போறியா, கலாம் கண்ட கனவு காண உனக்கு ஆசை இல்லையா? பெட்ரோல் விலையும் தான் ரொம்ப எகிரி போச்சுடா, நீயும் சைக்கிளில் தான் ஓட்டிக்கிட்டு ஸ்டைலாக போயேண்டா. பாட்டு கேட்டு தான் மாறுவோமடா, மாறிவிட்டாலே விபத்து இல்லடா. ரூல்ஸை இனி நாம எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம், காவல்துறை நண்பனுக்கு சல்யூட் அடிப்போம். பாட்டு கேட்டு தான் மாறுவோமடா, மாறிவிட்டாலே விபத்து இல்லடா.